வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை நிலவரங்கள், புலம்பெயர் நிலவரங்கள் மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போல இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். பேச்சு திறனற்றவர்களின் சபையில் உளறுவாயன் வித்துவானாம் என ஒரு பழமொழியுண்டு. இதனை பேச்சு வழக்கில் ஊமையர் சபையில் உளறுவாயன் வித்துவானாம் என கூறுவதுண்டு. அதுபோலவே ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் AKDR ஆகிய அனுரகுமார திசாநாயக்காவின் யாழ்ப்பாண பயணத்தின் பின்னணியில் கையறு நிலையிலுள்ள ஈழத்தமிழர்களின் அரசியல் தளத்தில் நல்லிணக்கத்தின் பெயரால் நுட்பமாக ஊசியை ஏற்ற தலைப்படும் யூடியூப் ஊடக அடியார்களும் ஊடக குருமாரும் தமது ஆகா ஓஹோ வித்தைகளை தத்தமது சமூக ஊடக தளங்களில் அடித்து விடுவதையும் தற்போது நோக்கிக் கொள்ள முடிகின்றது. இவர்களின் பாணியே ஆள் வலுத்தால் அங்கே கிளி, அரசு வலுத்தால் இங்கே கிளி என்பதாக இருப்பதால் முன்னர் ரணில் விக்ரமசிங்கவுக்காக மாய்ந்து மாய்ந்து எழுதிய இதே முகங்கள் இப்போது மக்களின் நாடி அறிந்து AKDRக்கு மாய்ந்து மாய்ந்து எழுத தலைப்படும் ஒரு காலம் வந்துள்ளது, அவ்வளவுதான். தைப்பொங்கலை மையப்படுத்திய தனது வடக்கு பயணத்தை முடித்த பின்னர் அனுரகுமார திசாநாயக்கா மீண்டும் கொழும்புக்கு திரும்பிய அதே சமகாலத்தில் அவரது அதிர்வுகள் மழை விட்டாலும் தொடரும் தூவானம் போல சாரல் அடித்துக் கொள்கின்றன தமிழர்களின் ஊடக பரப்பில். அவரும் அவரது தரப்பும் எதிர்பார்த்ததும் ஏறக்குறைய இதே நகர்வுகளைத்தான். அனுரவின் யாழ் பயணம் முடிந்து அவர் நேற்று கொழும்புக்கு திரும்பிய பின்னர் ஜிந்துப்புட்டி பகுதியில் நேற்றிரவும் போதை மாபியா சக பாதாள முகங்களை மையப்படுத்திய துப்பாக்கி வேட்டுக்கள் ஒலித்தன. இந்த வேட்டுக்களில் 44 வயதான ஒரு ஆண் பலியானார். இந்த சம்பவத்தில் 3 வயதான சிறுமி ஒருவரும் 4 வயதான சிறுவன் ஒருவரும் கூட காயமடைந்துள்ளனர். ஓட்டோ எனப்படும் முச்சக்கர வண்டியில் வந்த ஒரு குழு இந்த சம்பவத்தை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டதாக வழமை போலவே ஸ்ரீலங்கா காவல்துறை கைகளை பிசைந்து கொள்கிறது. யாழ்ப்பாணத்தில் தமிழ் மக்களை திரட்டி அனுரகுமார திசாநாயக்கா தனது அரசாங்கத்தின் போதை மாபியாவுக்கு எதிரான போருக்குரிய செயற்திட்டத்தை விளம்பரப்படுத்தி கொழும்பு திரும்ப ஜிந்துப்புட்டியில் பாதாள உலகின் டுமீல் மீண்டும் ஒரு முறை ஒலித்தது. இதற்கிடையே அண்மையில் துபாயில் தூக்கப்பட்ட பாதாள முகங்களான புஞ்சா என்ற 52 வயதான ரவீன் சமந்த வீரசிங்கவும் 30 வயதான சுட்டிமல்லி ஆகிய சஞ்சீவ குமாரவும் நேற்று துபாயிலிருந்து ஸ்ரீலங்கா CIDயால் கொழும்புக்கு அள்ளிச் செல்லப்பட்ட பின்னர் ஜிந்துப்புட்டியில் இந்த போட்டுத்தள்ளல் சம்பவம் இடம்பெற்றது.
இதேபோல பாதாள பண மோசடி விசாரணையில் இதுவரை தீவிரமாக தேடப்பட்ட 56 வயதான ஹேவா ஹசராகே ருஷா நிஷாமணி என்ற பெண்ணும் உள்ளூரில் நேற்று வளையங்கட்டப்பட்ட நிலையில் இந்த 3 பேரும் தற்போது sri lanka சிஐடியினரின் தலைமையகத்தில் வைத்து வறுத்தெடுக்கப்படுவதாக கூறப்படும் நிலையில்தான் பாதாள டுமீல்கள் மீண்டும் ஜிந்துப்பிட்டியில் ஒலித்தன. இதே சமகாலத்தில் தான் AKDRின் யாழ்ப்பாண பயணத்தை மையப்படுத்தி சமூக வலைத்தளங்களில் அவருக்கு ஆதரவான ஆகா ஓஹோ டமால் டுமீல்களும் ஒலிக்கவிடப்படுகின்றன. அனுரவின் வடக்கு பொங்கல் பயணத்தின் போது ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர்கள் இதுவரை வெளிப்படுத்தாத சில காட்சிகள் வந்தனதான், அதனை மறுப்பதற்கில்லை. அந்த வகையில் இந்த முறையும் அனுர யாழில் நின்றபோது தமிழ் தேசிய அரசியல் தளத்தின் கரையும் கூழ்பானை, அதாவது மெல்டிங் பொட் தத்துவார்த்த நிலையும் தீவிரமாக எட்டி பார்க்க செய்தது. அரை காட்சியுடன் பலாலியில் ஜாக்கிங் எனப்படும் நடைப்பயிற்சியை அனுர செய்தமை, மக்கள் தன்னை இயல்பாக அணுகி செல்வி எனப்படும் சுயபடங்களை எடுக்க அவரும் அவரது பாதுகாப்பு துறையும் அனுமதித்துக் கொண்டமை, சிறார்கள் மற்றும் தமிழ் மூதாளர்களை குசலம் விசாரிப்பது போன்ற நகர்வுகளை செய்தமை ஆகியன ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர்கள் ஆகிய முதன்மை தலையாரிகள் தமது வரலாற்றில் இதுவரை யாழ்ப்பாணத்தில் இந்த அளவுக்கு நெருக்கமாக செய்ததில்லை என்பதால், அதேபோல யாழ்ப்பாண தமிழர்களும் இந்த அளவுக்கு நெருக்கமாக தம்மிடம் பழகக்கூடிய ஒரு தென்னிலங்கை தலைவரை கண்டது இல்லை என்பதால் இந்த பதிவுகள் லாவணியாக தொடர்கின்றன. ஆனால் இது எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம்தான். ஆனால் இதே லாவணிக்காரர்கள் அனுர ஸ்ரீலங்காவின் அரசராக பதவியேற்று அடுத்த வாரத்துடன் 16 மாதங்கள் கடக்கு நிலையில் நிறைவேற்று அதிகாரத்தை கொண்டுள்ள அவரால், அதுவும் அவரது அரசாங்கத்துக்கு நாடாளுமன்றத்தில் 3ல் 2க்கும் அதிகமான பலம் இருந்தும் தமிழர்களுக்காக செய்ய முடியாத விடயங்களை சுட்டி காட்டுவதே இல்லை. உடையனில்லா செயலையாக முறையான அரசியல் தலைவர்கள் இல்லாமல் வெறும் அரசியல்வாதிகளை மட்டுமே கொண்டிருக்கும் தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் இப்போதெல்லாம் sri lanka நாடாளுமன்றத்தில் வெறும் காட்டுக்கத்தல்களை செய்யும் தமிழ் எம்பிமாரும், பாம்புக்கு தலையும் மீனுக்கு வாலை காட்டும் கமுக்கமான வாக்களிப்பு டீல்காரர்களும், வெனிசுலா எதிர்க்கட்சி தலைவருக்கு வழங்கப்பட்ட நோபல் பதக்கத்தை தனக்காக பறித்து பெருமை கொள்ளும் வாஷிங்டன் ட்ரம்ப் போல தமிழர்களின் தலைவருக்காக பாடப்பட்ட ராஜகோபுரம் எங்கள் தலைவர் பாட்டை தனது அடிபொடிசுகளை பாட வைத்து ஆடும் அரசியல் தலைகளும் இப்போது தமிழர்களின் அரசியல்வாதிகளாகவும் அரசியல் தலைகளாகவும் தம்மை சித்தரித்துக் கொள்வதால் அனுர தரப்புக்குரிய வாய்ப்புகள் தற்போது பிரகாசமாக மாறுகின்றன. இதனால் தான் யாழ்ப்பாணத்தின் ஜொக்கிங் காட்சிகள் உட்பட்ட சில காட்சிகள் தென்னிலங்கை தலைவர்களை மையப்படுத்தி வருகின்றது.
ஆனால் கொழும்பு அதிகார மையத்தின் கொலுவிருப்பாளர்கள் என்ற வகையில் இந்த அரசாங்கத்தின் அடிப்படை கொள்கையில் இதுவரை எந்த சிஸ்டம் சேஞ்சும், அதாவது முறையான முறைமை மாற்றங்கள் வரவில்லை என்பது கசப்பான ஆனால் யதார்த்தமான விடயம். இதற்கு மாறாக ஈழத்தமிழர்களின் அரசியல் வேணவா பிரச்சனை, அவர்களுக்குரிய அதிகார பகிர்வு, நில உரிமை, மொழி உரிமை போன்ற முக்கிய விடயங்கள் நுட்பமான மடைமாற்றத்துக்கு உள்ளாக்கப்படுவதும் தெரிகின்றது. இவ்வாறான மடைமாற்றங்கள் மற்றும் AKDRின் யாழ்ப்பாண ஆகா ஓஹோகளால் 2001 இதே நாளில் தமிழர்களின் தன்னாட்சி உரிமை, மரபுவழி தாயகம் போன்ற முக்கியமான கோரிக்கைகளுடன் யாழ் பல்கலைக்கழகத்தில் நடந்த பொங்கு தமிழ் நிகழ்வுக்கு இன்று ஜனவரி 17ஆம் தேதி கால் நூற்றாண்டு நினைவு கடக்கும் பின்னணியில் இந்த வரலாற்று நாளை AKDRின் யாழ்ப்பாண செய்திகள் ஏதோ ஒரு வகையில் கிரகணப்படுத்தத்தான் செய்கின்றன. நேற்று தென்மராட்சியில் உரையாற்றிய anura kumara dissanayake இலங்கையில் இனிமேல் எந்த வடிவத்திலும் இனவெறியை, அதாவது இனவாதத்தை அனுமதிக்கப் போவதில்லை எனவும், மதத்தலங்களை சுற்றி இனவாத பதட்டங்களை தூண்டுவதற்கு மேற்கொள்ளப்படும் முயற்சிகளை தொடர விடப்போவதில்லை எனவும் கூறிக்கொண்டார். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் உள்ள பெரிய உள்ளக விளையாட்டு அரங்கத்தை கட்டும் அரசாங்கத்தின் திட்டத்தை எதிர்த்து சில தமிழ் அரசியல்வாதிகள் நீதிமன்றத்தை நாடிய விடயத்தையும் அவர் விமர்சித்துக் கொண்டார். ஆனால் அரசாங்கம் நிர்மாணிக்க திட்டமிடும் இந்த உள்ளக விளையாட்டு அரங்கம் யாழ்ப்பாண நகரின் மிக முக்கியமான பசுமை இடத்தில் பல மரங்களை அழித்து உருவாக்கப்படும் ஒரு திட்டம் என்பதுதான் இங்கு பிரச்சனையாகவும் நீதிமன்றத்தால் அலசப்படும் ஒரு விடயமாகவும் உள்ளமை அனுரவுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். என்றாலும் அவர் அரசியல்வாதிகள்தான் இந்த திட்டத்திற்கு ஆப்படிப்பதாகவும், ஆயினும் இந்த உள்ளக அரங்கத்தை எதிர்க்கும் தமிழ் அரசியல்வாதிகளின் அரசியல் முயற்சிகள் மற்றும் அவர்களது சட்ட நடவடிக்கைகள் முறியடிக்கப்பட்டு முடிக்கப்பட்டு இந்த ஆண்டுக்குள் அந்த உள்ளக விளையாட்டு அரங்கம் முடிக்கப்படும் என்றும் கூறிக்கொண்டார். அத்துடன் பலாலி விமான நிலைய புதுப்பிப்பு மற்றும் காங்கேசன்துறை துறைமுக விரிவாக்கத்துக்கென இந்தியா 60 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் நேற்று யாழ்ப்பாண மக்களுக்கு அவர் செய்தியை சொன்னார். ஆனால் மதத்தலங்களை சுற்றி இனவாத பதற்றங்களை தூண்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவது இனிமேல் அனுமதிக்கப்பட போவதில்லை என அனுர குறிப்பிட்ட அதே சமகாலத்தில் தையிட்டியில் திஸ்ஸ விகாரை என்ற சட்டவிரோத விகாரையை தனியார் காணிகளில் நிர்மாணித்த அதே விகாராதிபதி அனுர பங்கெடுத்த நிகழ்வில் அனுர அமர்ந்திருந்த அதே முன்வரிசையில் அமர்ந்திருந்ததையும் நேற்று பகிரங்கமாகவே காண முடிந்தது. இதேபோல அனுரவின் யாழ்ப்பாணத்துக்கு முன்னர் ஸ்ரீலங்காவின் தேசிய விமான சேவையான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸிலும் பௌத்த மதத்தை முன்னிலைப்படுத்தும் விடயங்கள் ஏன் சூட்சுமமாக நகர்த்தப்பட்டன என்பதையும் அனுர தமிழ் மக்களுக்கு சொல்லிக்கொண்டால் புண்ணியமாக போகும்.
யாழ் உள்ளக விளையாட்டு அரங்கத்துக்கு சில தமிழ் அரசியல்வாதிகள் சட்ட ரீதியில் குளிவரைப்பதாக குறிப்பிடும் அதை அனுர சில பௌத்தகாவிகளும் தமிழர்களின் காணிகளை விடுவிக்க மறுத்து குளிவரைக்க முயல்வதையும் சொல்லிக்கொள்ள வேண்டும். அவ்வாறாக குளிவரைக்கும் காவி முகங்கள் எவ்வாறு தனது நிகழ்வில் நேற்று முன்வரிசை ஆசனத்தை பெற்றனர் என்ற சூட்சுமத்தையும் அவர்தான் சொல்லிக்கொள்ள வேண்டும். அதேபோல அனுரவன் யாழ் பயணத்தின் போது தென்பகுதியில் இருந்து சென்ற பல பேருந்துகள் ஏன் வரிசை கட்டி சென்றன என்பதையும் அவரது சிஸ்டம் சேஞ்ச் தமிழ் முகங்கள் சொல்லிக்கொண்டால் நல்லது. ஏனென்றால் அனுரவுக்கு யாழ்ப்பாணத்தில் சேர்ந்த கூட்டம் தானாக சேர்ந்த கூட்டம் என்பதுதான் அவரது ஆதரவாளர்களால் இதுவரை சொல்லப்படும் ஒரு விடயமாக உள்ள நிலையில் தென்னிலங்கையிலிருந்து சென்ற பல பேருந்துகள் ஏன் நேற்று யாழ் பல்கலைக்கழக வீதியால் வரிசை கட்டி சென்றன என்பதற்கும் பதில்கள் வேண்டும். இதற்கிடையே திருமலையில் சாகும் வரை உண்ணாவிரதம் என்ற நாடகத்தை நேற்று முன்தினம் ஆரம்பித்த அடாவடி புத்தர் சிலை பிக்குவும் கூல்பார் பிசினஸ் பிக்குவுமான பலாங்கொட கசப்ப தேரர் ஏனோ தெரியவில்லை நேற்று மாலை தனது உண்ணா நிலையை சிறை அதிகாரிகள் வழங்கிய பௌத்த கிளன் பாசத்தை அருந்தி முடித்து நேற்றிரவும் இன்று காலையும் சிறையில் வழங்கப்பட்ட தான உணவை, அதாவது தன்சல் உணவை சிறை உணவாக உட்கொண்டார். மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலம் இருந்தபோது இவ்வாறுதான் தமிழர்களின் விடயத்தில் ஐநாவுக்கு எதிராக சாகும் வரை உண்ணாநிலை நாடகத்தை நடத்தி ஒரு கட்டத்தில் மஹிந்தவின் கையால் பழரசம் அருந்தி தனது சாகும் வரை உண்ணாநிலை நாடகத்தை முடித்து கொண்ட விமல் வீரவன்ச நேற்று காலை கொழும்பிலிருந்து திருமலைக்கு சென்று கடும்போக்கு பௌத்த முகங்களாக கருதப்படும் சீலரத்ன தேரர் மற்றும் திலகவன்ச தேரர் போன்ற காவிகளுடன் இணைந்து திருமலை தடுப்பு காவலில் உள்ள கசப்ப தேரரை சந்தித்து குசுகுசுத்த நிலையில் விமலின் நாடக பாணியில் கசப்ப தேரரும் தனது சாகும் வரையான உண்ணாநிலையை 24 மணி நேரத்துக்குள் முடித்து கொண்ட நகர்வும் வந்துள்ளது. திருமலை கூல்பார் பிக்குவை வைத்து ஒரு பௌத்த இனவாத நாடகத்தை நடத்த இப்போது விமல் வீரவன்ச தலைமையில் ஒரு அணி உருவாக தலைப்படுகின்றது. இந்த அணியில் நேற்று அமெரிக்காவின் ராஜதந்திரியான ஜூலிசங் இலங்கையிலிருந்து அகன்றதால் அந்த நாளை சிங்கள தேசபக்தர்கள் கிரிபத், அதாவது பால்ச்சோறு பகிர்ந்து கொண்டாட வேண்டும் என அழைப்பு விடுத்த உதய கம்மன்பிலவும் இணைய தலைப்படுகின்றார். உதய கம்மன்பிலவை பொறுத்தவரை 1980களில் இந்திய ராஜதந்திரியான டிக்சிட்டுக்கு பின்னர் ஜூலிசங் தான் இலங்கைக்கு ஆப்படித்த குடைச்சல் கொடுத்த ஒரு செல்வாக்குமிக்க வெளிநாட்டு ராஜதந்திரி என்ற எண்ணம் இருப்பதை அவரது நேற்றைய அறிக்கையிடலில் தெளிவாக நோக்க முடிந்தது. ஜூலிசங் ஒரு ஆபத்தான வெளிநாட்டு ராஜதந்திரி என்பதால் அவர் இலங்கையை விட்டு அகன்றமை பீடை ஒளிந்தது என்ற வகையில் சிங்களவர்கள் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விடயம் என்றும் உதய கம்மன்பில நேற்று சொல்லிக் கொண்டார். அவ்வாறாக அழைப்பு விடுத்த உதய கம்மன்பில தான் இப்போது திருமலையில் அடாவடியாக புத்தர் சிலையை வைத்த பிக்குகள் கைது செய்யப்பட்ட நகர்வை கண்டிக்கும் அணியில் இணைந்திருக்கின்றார்.
ஆனால் இந்த அணி இப்போது மீண்டும் ஒருமுறை பௌத்தவாதத்தை முன்வைத்து நகரத் தலைப்பட்டாலும் இந்த அணிக்கு இப்போது கோரம் இல்லாத நிலை இருப்பதால் அவர்கள் ராஜபக்சக்களின் உதவியை தமது அணிக்காக நாடுவதும் தெரிகின்றது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பிரித்தானியாவை அதிர்ச்சியூட்டிய படுகொலைகளில் ஒன்றாக 3 குழந்தைகளின் தாயான 44 வயதான ஈழத்தமிழ் நிலானி அவரது கணவரான நிமலராஜாவால் குரூரமான கொல்லப்பட்ட சம்பவம் அமைந்திருந்தது. குடும்ப விழாவுக்கு தன்னை அழைக்காத சீற்றத்தால் மனைவியை 18 முறை இவர் கத்தியால் குத்தி கொன்றிருந்தார். அதுவும் மனைவி வேலை செய்யும் வேலை தளத்துக்கு சென்று அங்கு இந்த குரூர படுகொலையை நிமலராஜா செய்திருந்தார். குடும்ப வன்முறை மற்றும் குடும்ப துன்புறுத்தல்களால் தனது குழந்தைகள் மற்றும் மனைவியுடன் தொடர்பு கொள்வதற்கு ஏற்கனவே அவருக்கு காவல்துறை தடை விதித்த நிலையில் குடும்ப நிகழ்வுக்கு தன்னை மனைவி அழைக்கவில்லை என்ற சீற்றத்தால் இந்த குரூரமான கொலையை அவர் செய்த நிலையில் இந்த வாரம் அவருக்கு லிவர்பூல் கிரவுன் நீதிமன்றத்தால் 28 ஆண்டுகால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தனது மனைவியை கொலை செய்வதற்காக அங்காடியொன்றில் கத்தியை வாங்கிய நிமலராஜா ஒரு பேருந்தில் அதனை ஒரு பையில் மறைத்து கொண்டு சென்றதாகவும் மனைவி பணிபுரியும் இடத்திற்கு சென்று அங்கு இந்த கொலையை நடத்தியதாகவும் லிவர்பூல் கிரவுன் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. கொல்லப்பட்டவரின் உடலில், அதாவது நிலானியின் உடலில் 14 கத்தி குத்தி காயங்களும் 4 வெட்டுக்காயங்களும் இருந்த நிலையில் இது ஒரு திட்டமிட்ட படுகொலை என்பதால் குறைந்தபட்ச தண்டனையின் பின்னர் நிமலராஜா சிறையிலிருந்து விடுதலை செய்யப்படக்கூடாது, அவர் முழுமையாக தனது தண்டனையை அனுபவிக்க வேண்டும் எனவும் நீதிபதி தனது தீர்ப்பில் குறிப்பிட்ட விடயம் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. புலம்பெயர் அவலங்களில் ஒன்றாக, புலம்பெயர் நாடுகளில் இடம்பெறும் குடும்ப வன்முறைகளில் ஒன்றாக இந்த படுகொலை சம்பவம் கடந்த வாரம் பிரித்தானிய ஊடகங்களில் பெரிதும் ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்க விடயம். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், கிரீன்லாந்தை இணைப்பதற்கான தனது லட்சியங்களுடன் ஒத்துப்போகாத இல்லாவிட்டால் உடன்படாத நாடுகள் மீது புதிய வரிகளை விதிக்கப் போவதாக அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் புதிய அச்சுறுத்தலை விடுத்துள்ளார். குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளை மையப்படுத்திய இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டாலும் எந்தெந்த நாடுகளுக்கு புதிய வரிகள் விதிக்கப்படும் என்பதை ட்ரம்ப் தனது செய்தியில் கூறவில்லை. டென்மார்க் மற்றும் கிரீன்லாந்துடன் இணைந்து பல நாடுகள் ட்ரம்பின் இந்த கையகப்படுத்தல் திட்டத்தை எதிர்க்கும் நிலையில் அமெரிக்கா காங்கிரஸ் குழு ஒன்றும், அதாவது அமெரிக்க நாடாளுமன்ற குழு ஒன்றும் இந்த வாரம் கிரீன்லாந்துக்கு சென்று கிரீன்லாந்துக்குரிய ஆதரவை வெளிப்படுத்தி ட்ரம்ப் மீதான பெரும் விமர்சனத்தை வெளியிட்டுள்ளது. இறுதியாக மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துமா இல்லையா? இப்போது ஒரு கேள்வியுள்ள நிலையில் அமெரிக்கா இப்போது அதில் ஒரு தளர்வை எடுத்ததாகவும், குறிப்பாக ட்ரம்ப் ஒரு தளர்வை எடுத்ததாகவும் கூறப்படுகின்றது.
சவுதி அரேபியாவும் கட்டாரும் இடையறாத முயற்சிகளை செய்ததால் ட்ரம்ப் ஈரானை தாக்கும் தனது முயற்சியிலிருந்து தற்காலிகமாக தற்போது பின்வாங்கி இருந்தாலும் அவர் தனது திட்டத்தை முழுமையாக மீளெடுத்துக் கொண்டாரா, இல்லை என்றால் தற்போது அமெரிக்க கடற்படையின் ஆபிரகாம் லிங்கன் விமானந்தாங்கி கப்பல் தலைமையில் நகரும் இந்த ஆர்மடா மத்திய கிழக்கு சென்ற பின்னர் இந்த தாக்குதலை அவர் நடத்துவாரா என்பதிலும் தெளிவான விவரங்கள் ஏதுமில்லை. ஈரான் மீது அமெரிக்கா ஒரு தாக்குதலை நடத்தினால் ஈரானின் பதிலடி நிச்சயமாக தனது நாட்டை நோக்கி வரும் என சவுதி அரேபியா அஞ்சுகிறது, அதே போல கட்டாரும் அஞ்சுகிறது. இதனால் தான் இந்த இரண்டு நாடுகளும் ஓமான், எகிப்து போன்ற ஏனைய நாடுகளுடன் இணைந்து ட்ரம்புக்கு தொலைபேசி அழைப்புகளை இடையறாது எடுத்து ஈரான் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் என்ற ஒரு கோரிக்கையை விடுத்ததால் ட்ரம்ப் சற்று தளர்ந்ததாக கூறப்படுகின்றது. இதன் பின்னர் தான் ட்ரம்ப் ஈரானில் தற்போது கொலைகள் நின்றுவிட்டதான ஒரு கருத்தை தனது சமூக ஊடக வலைத்தளத்தில் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் மீது அமெரிக்கா தாக்கினால் அந்த தாக்குதலுக்குரிய எதிர்வினை ரியாத்திலிருந்து தோஹா வரை எதிரொலிக்கும் என்பது மத்திய கிழக்கு நாடுகளின் ஒரு கவலையாக உள்ள நிலையில்தான் இந்த புதிய நிலவரங்கள் வருகின்றன. ஆனால் ட்ரம்பை பொறுத்தவரை எந்த நேரத்தில் எதனை செய்வார் என்பது முன்கூட்டியே கணிக்க முடியாத ஒரு விடயமாக இருப்பதால் இந்த மத்திய கிழக்கு நாடுகளின் வேண்டுகோளுக்கு இணங்க உண்மையில் ஈரான் மீதான தாக்குதல் திட்டத்தை அவர் மீளெடுத்து கொண்டாரா என்பதில் துல்லியமான விடயங்கள் தெரிய வரவில்லை. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.